ஸர்க்கம் 15. ஹனுமான் ஸீதையைக் கண்டது. ஆரம்ப ஸ்லோகம். ச வீக்ஷமானஸ் தத்ரஸ்தோ மார்க மானசஸ்ய மைதிலீம் அவேக்ஷமானஸ்ஸ மஹீம் சர்வாம் தாமன்வைஷத. கதை. ஹனுமான் அந்த மரத்தின் மேலிருந்து நான்கு பக்கங்களிலும் சீதையை தேடிக்கொண்டு பூமியையும் மரச்சோலைகளையும் உற்று பார்த்தார். கல்பகம் முதலிய தேவ விருட்சங்களின் ஜோதியால் திக்குகள் பிரகாசித்தன. குயில்கள் மதுரமாய் கூவின. அசோக மரங்கள் புஷ்பங்களாலும் பழங்களாலும் பாலசூரியனைப் போலும் நெருப்பைப் போலும் ஜுவலித்தன. சகல ருதுக்களில் உண்டாகும் புஷ்பங்களும் அங்கே காணப்பட்டன. விசித்திர ரூபமுள்ள புஷ்பங்கள் ஆபரணங்களைப் போல் காணப்பட்டன. பழங்களாலும் புஷ்பங்களாலும் இலைகளாலும் அடிமுதல் நுனி வரையில் மறைக்கப்பட்டு பாரம் தாங்காமல் பூமியில் புரளும் அசோகம் முதலிய அநேகம் விருட்சங்களை கண்டார். பக்ஷி கூட்டங்கள் கணக்கில்லாமல் வந்து விழுந்து கிளைகளில் இலைகளே இல்லாமல் செய்து விடுவன போல் இருந்தன. நீண்ட வாவிகளில் தங்கமயமான தாமரை முதலிய புஷ்பங்கள் பிரகாசித்தன. திவ்யமான வாசனையாலும் ரசத்தாலும் அந்த வனம் மனத்தை அபகரித்தது. மனிதர் பார்த்து சந்தோஷிக்கும் சகல விதமான பட்சிகளும் மிருகங்களும் அங்கே காணப்பட்டன. உப்பரிகைகளாலும் அரசர்களின் அரண்மனைகளாலும் பலவகை ஆசனங்களாலும் கம்பளங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அநேகம் சுரங்களாலும் நெருக்கமாக இருந்தது. எவ்விடமும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு இந்திரனுடைய நந்தவனம் என்ற வனத்தை ஒத்திருந்தது. அந்த விருட்சங்களின் காந்தியால் அந்த பிரதேசம் முழுவதும் நெருப்பு பிடித்து எரிவது போல் தோன்றிற்று. ஆழமாய் வேரூன்றி செழிக்கும் புன்னை, ஏழிலை பாலை, சம்பகம் முதலிய மரங்களும் தங்கம், நெருப்பு, மை முதலியவைகளைப் போல் வர்ணமுள்ள அசோக மரங்களும் அங்கே காணப்பட்டன. அதிமனோகரமாய் வர்ணிக்க முடியாததாய் விசேஷ சோபையுடன் இந்திரனுடைய நந்தவனத்தை ஒத்து குபேரனுடைய சைத்திர ரதத்தை பரிகாசம் செய்வது போல் இருந்தது. புஷ்பங்களாகிற நட்சத்திரங்களால் ஆகாசத்தைப் போலவும், புஷ்பங்களாகிற ரத்தினங்களால் ஐந்தாவது சமுத்திரத்தைப் போலவும், சகல ருதுக்களிலும் புஷ்பிக்கும் மரங்களாலும் தேன்மணம் வீசும் மரங்களாலும் பலவகை பட்சிகளாலும் மிருகங்களாலும் அவைகளின் விசித்திரமான துவனிகளாலும் வாசனைகளாலும் அந்த அசோகவனம் பரிசுத்தமான கந்தமாதன பர்வதத்தைப் போலும் தோன்றியது.
அந்த வனத்தில் சற்று தூரத்திற்கு அப்பால் யாகசாலை போல் கட்டப்பட்ட ஒரு மாளிகையை கண்டார். அது வெகு உயரமாய் 1000 ஸ்தம்பங்களுடன் வெண்மையாக கைலாச பர்வதத்தை போல் இருந்தது. அதன் பவழப்படிகளும் தங்க மேடைகளும் கண்ணை பறித்தன. பிறகு அந்த சிம்சுபா விருட்சத்திற்கு அருகில் உள்ள மாளிகையின் அருகில் ஒரு ஸ்திரீ இருப்பதை கண்டார். அவளை சுற்றிலும் ராட்சசிகள் கண் கொட்டாமல் காத்து கொண்டிருந்தார்கள். நெடுநாளாய் ஆகாரமில்லாமல் துரும்பு போல் இளைத்திருந்தாள். புழுதி படிந்த தேகத்தில் அழுக்கு படிந்து கிழிந்த தங்கமயமான ஒற்றை வஸ்திரம் சுற்றப்பட்டிருந்தது. தாமரை மலரற்ற தடாகம் போல் யுவதிகளுக்கு உசிதமான ஆபரணங்கள் இன்றி அவள் காணப்பட்டாள். கண்ணீர் தாரை தாரையாய் பெருகி கொண்டிருந்தது. சரத்காலத்தில் கருத்து வனவரிசைகளால் விளங்கும் பூமியைப் போன்ற சுருண்டு நீண்ட தலைமயிர் கருநாகத்தைப் போல் ஒற்றை பின்னலாய் இடுப்பிற்கு கீழ் வரையில் தொங்கிக் கொண்டிருந்தது. தைரியமற்று அடிக்கடி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தாள். மிகுந்த லஜ்ஜையுடன் தன் பர்த்தாவை விட்டு பிரிந்த துக்கத்தால் வாடி தவித்து கொண்டிருந்தாள். ஆனால் சகல பிரபஞ்சத்தையும் பதிவிரதாக்கினியால் கொளுத்தக்கூடியவள். அவள் படும் பாட்டை பார்த்து கருங்கல்லும் உருகும். ராம தியானத்தாலும் அவரை பிரிந்த சோகத்தாலும் மெய் மறந்தவள். மனம் குன்றி துக்கத்தை தவிர வேறு கதி இல்லாதவள். தன் பிரிய ஜனங்களை விட்டு ராட்சசிகளின் நடுவில் அவள் இருப்பது தன் இனத்தை விட்டு பிரிந்த பெண்மான் நாய்களால் சூழப்பட்டது போல் இருந்தது. கஷ்டத்தையே அறியாதவள், பரம சுகத்தையே அனுபவிக்கத்தக்கவள், சொல்ல முடியாத துக்கத்தால் வாட்டப்படுகிறவள். அவளுடைய ரூபத்தையும் அழகையும் சற்று யோசித்து பார்த்த பிறகுதான் இவள் ஜானகி என்று அறிய முடியும். ஸோ சிம்சுபா விருட்சத்துக்கு கீழே ஒரு ஸ்திரீ இருப்பதை அவர் பார்த்துட்டாரு. அவங்க எப்படி இருக்கிறாங்க, என்ன மாதிரியாக இருக்கிறாங்க, கண்ணீர் பெருகுது, அவங்களுடைய உடம்பு சுபாவம் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை இவ்வளோ நேரம் வர்ணனை சொன்னாங்க. அடுத்தது சுக்லபக்ஷத்தின் ஆரம்பத்தில் நிர்மலமான சந்திர ரேகையைப் போலும் புகையால் மூடப்பட்ட அக்னி ஜுவாலையைப் போலும் பிரிய நாயகனான சந்திரனை அடைய வேண்டிய ரோஹிணியை அங்கராகன் என்ற குரூர கிரகம் பிடித்தது போலும் தோன்றினாள். அழுக்கடைந்து இளைத்த தேகத்தையும் விசாலமான நேத்திரங்களையும் உடைய அந்த பெண்ணை நன்றாய் கவனித்து பார்க்கையில் தகுந்த காரணங்களால் இவளே சீதை என்று மாருதி நிச்சயித்தார். இஷ்டமான ரூபத்தை எடுக்கக்கூடிய ராவணன் எடுத்து கொண்டு போகையில் எவளை கண்டேனோ அவளுக்கும் இவளுக்கும் ரூபத்தில் பேதமில்லை. பூர்ணச்சந்திரனை போன்ற முகமண்டலத்தையும் மன்மதனுடைய வில்லை போன்ற புருவங்களையும் தாமரை இதழ்களை போல் மலர்ந்து செவ்வரி படர்ந்து மான் குட்டியைப் போல் மிரண்டிருக்கும் நேத்திரங்களையும் கருத்த தலை மயிரையும் கருத்து வளைந்திருக்கும் இமைகளையும் கோவைக்கனி போன்ற உதடுகளையும் சிறுத்த இடையையும் கவனிக்கையில் அவளென்றே தோன்றுகிறது. தேக காந்தியால் சகல திக்குகளும் இருள் நீங்கி பிரகாசிக்கின்றன. அங்கங்கள் பொருத்தமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. மன்மதனின் பத்தினியான ரதியைப் போல் அழகுள்ளவள். பூர்ணிமா சந்திரனைப் போல் சகல பிராணிகளும் பார்க்க விரும்பக்கூடியவள். அவயவங்கள் உத்தம லட்சணங்கள் பொருந்தி இருக்கின்றன. பூமியில் உட்கார்ந்து பெருமூச்சு விடுவதால் தவம் செய்பவளைப் போல் தோன்றுகிறாள். ஆனால் நாகராஜனுடைய பத்தினியைப் போல் நெருங்க முடியாதவள். புகை கூட்டத்தால் மறைக்கப்பட்ட அக்னி ஜுவாலையைப் போல் பெரும் துக்கத்தால் மறைந்த பிரகாசத்தை உடையவள். எளிதில் புரியாத அர்த்தங்களை உடைய மனு முதலிய மகரிஷிகளின் ஸ்மிருதி வாக்கியங்களைப் போலும், க்ஷீணமான சம்பத்தைப் போலும், அவநம்பிக்கையால் தடையுற்ற சிரத்தையைப் போலும், நிறைவேறாத ஆசையைப் போலவும், விக்னங்களால் தடைப்பட்ட காரிய சித்தியைப் போலும், கலங்கின புத்தியைப் போலும், அந்நியாயமான அபவாதத்தால் கெடுக்கப்பட்ட கீர்த்தியைப் போலும், நீருண்ட மேகங்களால் மறைக்கப்பட்ட சந்திரகாந்தியைப் போலும், வேத சுருதிகளின் ஆதாரம் இல்லாமையால் பிரசித்தியற்ற வேத விரோதமான வித்தையைப் போலும், அடிக்கடி வேதாத்தியனம் செய்யாததால் மறைந்து போன வித்தையைப் போலும் காணப்படுகிறாள். தன் பிரிய நாயகனான ராமனை பிரிந்து அவரை அடைவேனா என்று ஏக்கம் பிடித்து ராவணன் தொட்டு எடுத்ததால் தேகம் குன்றி அனாதையாய் என்ன ஆபத்து நேருமோ என்று நான்கு புறங்களிலும் பயத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறாள். கண்ணீரால் முகம் கருத்து உத்தம பூஷணங்களை அணிந்து கொள்ள தகுந்தவளானாலும் ஆபரணங்கள் இல்லாமல் இருக்கிறாள் என்று யோசித்தார். ஹனுமான் அவளை அடிக்கடி பார்த்தும் அவருக்கு சந்தேகம் தீரவில்லை. வியாக்கரணமும் சாஸ்திர பரிச்சயமும் இல்லாதவன். ஒரு வாக்கியத்துக்கு விபரீதமான அர்த்தத்தை தரும் வாக்கியத்தை கஷ்டப்பட்டு அறிவது போல் யாதொரு அலங்காரமும் இல்லாத ஸ்திதியில் இவள்தான் ஜானகி என்று கஷ்டப்பட்டு அறிந்தார். பிறகு விசாலமான நேத்திரங்களையும் சுத்தமான நடத்தையையும் உடைய சீதையை வேறு சில காரணங்களால் அடையாளம் கண்டுபிடித்தார். அவள் இருக்குமிடத்தை சுற்றிலும் கவனித்து பார்க்கையில் அவள் எந்த ஆபரணத்தை அணிந்திருந்ததாக ராமன் தனக்கு சொல்லியிருந்தாரோ அவையெல்லாம் மரக்கிளைகளில் தொங்கவிடப்பட்டிருந்தன. விசித்திரமாய் செய்யப்பட்ட கம்மல், கர்ணப்பூ முதலிய கர்ண ஆபரணங்களும் பவளத்தாலும் நவமணிகளாலும் பிரகாசிக்கும் கடகம், சங்கிலி, மோதிரம் முதலிய பூஷணங்களும் பர்த்தாவை பிரிந்த விரகாக்னியால் கருத்திருந்தன. வெகு காலம் அணிந்தபடியால் அவைகளை கழற்றின பிறகும் அந்த அடையாளங்கள் இருக்கின்றன. ஆகையால் ராமன் எனக்கு சொன்ன பூஷணங்கள் இவைகளே என்று நிச்சயித்தார். ஜானகியினுடைய தேகத்திலிருந்து எந்த ஆபரணங்கள் கழன்று விழுந்தனவோ அவை இங்கே இல்லை. எவை விழவில்லையோ அவை இங்கே இருக்கின்றன.
சீதையை அபகரித்து கொண்டு போகையில் ரிஷியமூக பர்வதத்தில் விழுந்த தங்கமயமான பச்சை உத்திரியத்தையும் மதுரமாய் சப்திக்கும் ஆபரணங்களையும் விட்டெறிந்தவள் இவளே. இப்பொழுது தரித்திருக்கும் வஸ்திரம் வெகு நாளானதால் அழுக்கடைந்து கிழிந்திருக்கிறது. ஆனாலும் என்னால் ரிஷியமூக பர்வதத்தில் பார்க்கப்பட்ட வஸ்திரத்தின் வர்ணத்திலும் காந்தியிலும் பேதமில்லை. ராகவனுடைய பிரியமான மகிஷியும் பதிவிரதையும் ஸ்வர்ண காந்தியுடையவளுமான இவள் மறைந்தாளாயினும் ராமனுடைய மனத்தில் எப்போதும் குடியிருக்கிறாள். அவளே இவள் என்பதில் சந்தேகமில்லை. எவளை குறித்து ராமன் வெகு காரணங்களால் பரிதவிக்கிறாரோ அவள் இவளே. ஒவ்வொருவனும் தன்னைச் சேர்ந்த ஸ்திரீகளுக்கு ஆபத்து நேரும் பொழுது அவர்களை ரட்சிப்பது சகஜம். நான் அப்படி செய்ய முடியாமல் போயிற்றே என்ற இரக்கத்தாலும், அண்டினவர்களை கைவிடுவதில்லை என்பது நமது பிரதிஜையன்றோ, எல்லோரும் தடுக்கும்போது என்னையே ரட்சகனாய் ஆசிரயித்து வனத்துக்கு வந்து என்னுடன் சகல கஷ்டங்களை அனுபவித்தவளை கைவிட்டேனே என்ற உருக்கத்தாலும், புருஷனில் பாதி பாரியை என்ற கருத்துப்படி அக்னி சாட்சியாய் நம்மை பர்த்தாவாக அடைந்தவளை இழந்தேனே என்ற சோகத்தாலும், என் அன்பிற்குரிய நாயகியை பிரிந்தும் இன்னும் இந்த பாழும் பிராணன் போகவில்லையே என்ற விரகாக்னியாலும் ராமர் தவிக்கிறார். இவ்விருவர்களுடைய சாரீரமும் கரசரணாதி அவயவங்களுடைய மேன்மையும் ஒரே விதமாக இருக்கின்றன. ஆகையால் இந்த பெண்மணி அவருக்கு தகுந்தவளே. இவளுடைய மனம் அவரிடத்திலேயே வேரூன்றியிருக்கிறது. அவருடைய மனமும் இவளிடத்திலேயே நாடியிருக்கிறது. அதனால்தான் இவ்விருவரும் உயிரை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். மால்யாவென்ற பர்வதத்தில் ராகவன் சீதையின் பிரிவை சகிக்காமல் புலம்பின பொழுது, இதென்ன விபரீதம்! வசிஷ்ட மகரிஷியின் சிஷ்யராம், வேத வேதாந்தங்களை கடை கடந்தவராம், சகல கஷ்டங்களையும் சகிக்க வல்ல சத்திரிய வீரராம், யாரோ ஒரு ஸ்திரீயை விட்டு பிரிந்ததற்காக இவ்வளவு பாடுபடுகிறாரே என்று நான் நித்திய பிரம்மச்சாரியானதாலும் விஷயங்களில் விரக்தனாகையாலும் பரிகாசம் செய்தேன். இப்போது இவளுடைய சௌந்தரியத்தையும் தீனஸ்திதியையும் கண்ட பிறகு எனக்கு புத்தி வந்தது. இந்த சமுத்திரத்தை தாண்டினது ஒரு பெரிய காரியம் என்று எண்ணியிருந்தேன். இவளை பிரிந்தும் இன்னும் ராமன் தேகத்தை வைத்துக் கொண்டிருப்பதால் ஒரு பெரிய செய்ய முடியாததை செய்து வருகிறார் என்று நினைக்க வேண்டும். அவருடைய சோகத்தால் அவர் அழியவில்லை. இந்த உத்தம ஸ்திரீயை பிரிந்து ஒரு முகூர்த்தமாவது அவர் பிழைத்திருப்பது அசாத்தியமான காரியம். அவருக்கென்ன, மகாபிரபு ராஜ்யத்தை ஆளவும் யானை குதிரைகளை பழக்கவும் யுத்தம் செய்யவும் மாத்திரம் தெரியுமே ஒழிய உத்தம ஸ்திரீயின் பிரீத்தியை கொஞ்சமாவது அனுபவித்தவரல்ல.
என்ன பிரபு, தனக்கு கீர்த்தியையும் தேஜஸையும் விருத்தி செய்யும் இவளை பிரிந்தும் பிரபுத்துவம் உண்டோ? தன்னை அண்டினவர்களை கைவிடும் பிரபுவும் உண்டோ? சீதையோ பர்த்தாவிற்கு உட்பட்டவள். அவருடைய அக்ஞை இல்லாமல் தன் தேகத்தை விடக்கூடாது. ராமனோ ஸ்வதந்திரர். இந்த தேகம் தானல்லவே, ஒரு காரியத்திற்காக எடுத்து கொண்டதுதானே. போகங்களை அனுபவிப்பதற்காக தேகத்தை வைத்துக் கொள்கிறதோ, துக்கத்தை அனுபவிப்பதற்காக வைத்துக் கொள்கிறதோ? பலவந்தமாய் பிராணனை விடலாமோ என்றால் பிராணனை போக்க சோகம் ஒன்றே போதாதோ என்று எண்ணி அழுக்கடைந்த வஸ்திரத்துடன் உபவாசத்தால் இளைத்து நாயகனுடைய தியானித்து கொண்டிருக்கும் சீதையை பார்த்து ஹனுமான் சந்தோஷமடைந்தார். தன் புத்தியில் குடிக்கொண்டிருக்கும் ராமமூர்த்தியை தியானித்து உம்மை திரும்பி அடையும்படி தன் பதிவிரதா தர்மத்தை காப்பாற்றி கொண்டிருக்கும் உத்தமியை பத்தினியாக அடைந்த நீரென்றோ பாக்கியசாலி என்று ஸ்தோத்திரம் செய்தார். முடிவு ஸ்லோகம். ஏவம் சீதாம் ததா ருஷ்ட்வா ஹ்ருஷ்டஹ பவனசம்பவஹ ஜகாம மனச ராமாம் பிரசசம்ச சதம் பிரபும். ஸர்க்கம் 15 முடிந்தது.